ஒரு ஏரி பக்கம் இருந்த கிராமத்தில் இருந்த முன்னோர்கள் தண்ணி மேலே நடப்பாங்க அப்படின்ற பேச்சு பல நாட்களாக அந்த ஊரில் இருந்தது. அதனால ஒரு வாலிப பெண் ஒரு முதியோரை பார்த்து, ஐயா நீங்கள் எப்படி இந்த தண்ணி மேலே நடக்கணும்னு எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டா. அவர் சொன்னார், இந்த காலணிகளை அணிஞ்சிட்டு போ, அப்போனா உன்னால் நடக்க முடியும் அப்படின்னு. இவளும் அந்த காலணிகளை வச்சு நம்ம தண்ணி மேலே நடந்துடலாம் அப்படின்னு நடக்க முயற்சிக்கிறா. ஆனால் தண்ணிக்குள்ளே விழுந்துடுறா. திரும்பியும் வந்து அந்த முதியவர்கிட்ட கோமா, உங்களுக்கு தெரியல நான் சொல்ல வேண்டியது தானே, ஏன் என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், தண்ணி மேலே நடக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே கல் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுல தான் இதில் உள்ள ரகசியம் இருக்குது அப்படின்னு. அப்போ தான் அந்த பெண்மணிக்கு புரிஞ்சுது, யாருமே இதுக்கு முன்னாடி தண்ணியில் நடக்கலை, எங்கெங்கே கல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்தாங்க அப்படின்னு. முதியோர்களுடைய அனுபவமும் ஆலோசனையும் நம்ம வாழ்க்கைக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுக்கும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பல சூழ்நிலையை கடந்து வந்தவங்க, பல பிரச்சனைகளை கையாண்டவங்க. அதனால அவங்கள ஏளனம் பண்ணாமல் அவங்க சொல்கிறபடி நடக்கிறது நமக்கு நல்லது.